நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு பொருள் அது வந்து ஆஃபர் கொடுக்குறோம். அது என்ன பொருளுங்கிறத உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கருங்காலி மாலை மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதான் மீண்டும் கருங்காலி மாலைன்னு போட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த டைம் கருங்காலி மாலைனா ஃபினிஷிங்காக நல்லா ஒரிஜினல் மாலையாகவே நம்ம வாங்கி ரெடி பண்ணி அந்த மாதிரி கட்டி கொடுத்துக்கிருக்கிறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு கல்லில் ரிங்கு வந்திருக்குது. அது கலர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பத்து கலர் பக்கம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு கலரோட, அதாவது ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நல்லா பியூர் Impon மோதிரம் பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் சூப்பராக இருக்கும். வெறும் ஐநூறுரூவாய்க்கே, சாரி வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சைஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எடுத்து தர முடிஞ்சால் எடுத்து வந்துடுறோம், சரிங்களா? ஏன்னா நீங்கள் கேட்குற, அதாவது மோதிரம் நம்ம செஞ்சு வச்சாச்சு, நீங்கள் கேட்குற கல் சைஸு அதுதான் வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துருவோம், சரிங்களா? நூறுரூவா வரும் அந்த மோதிரம். அப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னா லேடிஸ்லேயே கொஞ்சம் பிக்கு கொஞ்சம் எப்படி இருக்கும் பாருங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா பிக், அதாவது பெரிய கல் வச்சு அந்த மோதிரமும் நம்ம லேடிஸ் மோதிரத்தில் ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பத்து கலர் பக்கம் அவைலபிள் இருக்குது. இந்த மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்கள் விரல் அளவு சொல்லுங்கள், முடிஞ்ச அளவுக்கு அந்த விரல் அளவுக்கு நீங்கள் சொல்கிற கல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துருவோம். இல்லை கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் நீங்கள் நூலில் சுற்றி அந்த மாதிரி கட்டி போடுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பெரிய கல்லாக கேட்டிருந்தீங்க, அது வந்துருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன கல் அதுவும் இருக்குது நம்மக்கிட்ட, நாற்பது ரூபா. அந்த மோதிரம் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்பொழுது இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் விரலுக்கு பெரிய மோதிரம், இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா wedding ring, fancy wedding ring எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த ஃபேன்சி வெட்டிங் ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வரும். இந்த வெட்டிங் ரிங்கில் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வச்சு சூப்பராக இருக்கும், சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஓம் டாலர், இது வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஓம் டாலர் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, வேல் வச்சது மாதிரி ஓம் டாலர் வேணும் பியூர் ஐம்பொன்னில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம பியூர் ஐம்பொன்னில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கனமாகவே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். காலங்காலத்துக்கு இது வந்து உங்கள் பேர் சொல்கிற அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு வந்து கொடுத்துருக்குறோம். வெறும் நூறுரூவாய்க்கே கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதே ஓம் டாலரை பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலையில் நம்ம ஐம்பொன்னிலே கட்டி கப்பு வச்சு ரெண்டு பக்கம் அந்த பாசியில் வந்து கருங்காலில் வந்து ரெண்டு பக்கமே கப்பு வச்சே நம்ம கட்டியிருக்கிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஓம் டாலர் ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கு வந்து அந்த ஓம் டாலர் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துருந்தோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த இந்த வலை இந்த காமிச்சோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் என்ன சாமி வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் உங்களுக்கு அந்த உருவம் வந்து மாட்டி தந்துடுவோம். சிவலிங்கம் இருக்குது, நம்ம ஏற்கனவே போன வீடியோலேயே நிறைய டாலர் காமிச்சிருந்தோம். அதுலேயே வந்து நீங்கள் என்ன டாலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஓம் அப்படின்னு போட்டு இந்த மாதிரி கருங்காலி மாலையில் Impon இல் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக ஆர்டர் எடுத்து நம்ம கட்டியிருக்கிறோம். இந்த கருங்காலி மாலையும் நம்மக்கிட்ட ஆர்டர் தான். நீங்கள் சொன்னீங்கன்னா ஆ அதுக்கப்புறம் தான் நம்ம கருங்காலியை வாங்கி அதுக்கப்புறம் தான் கட்டுவோம். நாலு நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரி டைமிங் கொடுத்தீங்கன்னா கட்டி ரெடி பண்ணி தருவோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சுத்துமாட்டல். சுத்துமாட்டல் வந்து நம்ம எப்போவுமே காமிச்சிருக்கிறோம், வட்ட வட்ட வீடியோவில் காமிக்கிறோம். இருந்தாலும் இந்த டைம் காமிச்சிருவோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா ஒரு ஒரு ஜோடி. அப்புறம் இந்த மேங்கோ மாலை, இந்த மேங்கோ மாலை பார்த்தீங்கன்னா மேலே இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பேக் செயின் வந்து நம்ம மாட்டி கொடுத்துருவோம். இதில் ஒரு பீஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே பீஸ் மட்டும் இருக்குது. டூ ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் ரிங். இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நேம் எழுதி வேற கொடுக்குறோம். நேம் எழுதாமல் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் வரும். நேம் எழுதி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வரும். கொஞ்சம் எழுத்து நல்லா டீப்பாக இருக்குன்னா நானூற்றம்பது ரூபா அந்த மாதிரி வரும். சரிங்களா? அப்புறம் பாருங்கள் யானைமுடி மோதிரம். இந்த யானைமுடினா ஒரிஜினல் யானைமுடி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. இதில் மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள் மூணு கல் மோதிரம். மூணு கல் மோதிரம் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா வரும் ஒரு பீஸோட ப்ரைஸு. இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து தேடி எடுத்து கொடுக்க முடியும். கல் அதே கல் வச்சு அதே சைஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுக்க முடியாது. ஒன்று நீங்கள் இந்த மாதிரி நடுவில் சிவப்பு வச்சு ரெண்டு பக்கம் வெள்ளை வேணும் இந்த சைஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சைஸ் வந்து தேடி எடுத்துருவோம். இது வந்து லேடிஸ், அந்த லேடிஸ் மோதிரம் தான். லேடிஸ் சைஸ்க்கு தகுந்த மாதிரி இந்த மோதிரம் இருக்கும். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் டிஸ்கோ செயின் அதுவும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு. உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மறுபடியும் வந்திருக்கு. வேலை முடிச்சு கலர் எடுத்து வந்திருக்குது. இப்போவும் பார்த்தீங்கன்னாலும் இதோட செயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா அதே டிஸ்கோ செயின்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம பதினெட்டு இன்ச்சஸ் அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்டின் டாலர் அதுவும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தான். மேலே இருக்கிற அந்த செயின் பாருங்கள், கோபி செயின், அதுலேயும் நம்ம ஹார்டின் டாலர் ஜாயின் பண்ணி கொடுக்குறோம். நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த ரெண்டு செயின் ஏன் காமிச்சிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு செயினுமே பார்த்தீங்கன்னா கழுத்தில் போட்டிருக்கும் போது ஒரு கோல்டு ஃபினிஷிங் கொடுக்கும். அந்த டாலருக்கும் அந்த செயினுக்கும் மேட்சிங்காக அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த ரெண்டே செயின் மட்டும் நம்ம காமிச்சிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஹார்டின் டாலர் மாட்டி காமிச்சிருக்கிறோம். நம்மக்கிட்ட செயின் இப்போ பார்த்தீங்கன்னா நிறையவே வந்திருக்கு. சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஹார்டின் டாலருடைய நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி combo offer என்னென்ன கொடுக்குறோம், ஒரு மூணு பொருள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த காப்பு அதுவும் ஒன்று தான். இந்த காப்பு பார்த்தீங்கன்னா பியூர் Impon எப்படி இருக்கும் பாருங்கள், முக்கோண காப்பு, பஞ்சாபி காப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூ முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம combo offer, இப்போ நம்ம என்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். முந்நூறுரூவாய்க்கு நீங்கள் இது வாங்கும்போது இந்த வெட்டிங் ரிங் இது வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெட் உங்களுக்கு தனியாக ஒரு இன்றைக்கி மூணு ஆஃபர் காமிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். மூணு காம்போ ஆஃபரையும் உங்களுக்கு வரிசையாக அப்படியே வச்சு காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த ஒரு ஐடியா தெரியும் என்னென்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படிங்கிறத. இருங்க, லைட்டாக ஒதுங்க வச்சுக்கிறேன். இந்த காப்பு பஞ்சாபி காப்பு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வெட்டிங் ரிங் இதோட சேர்த்து இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அதாவது ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்து, ரெண்டுக்கு பன்னெண்டு, அப்புறம் ஒரு மூணு இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கே வந்து நம்மக்கிட்ட வந்து காப்பு அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? காப்பு வந்து சைஸ் சொல்லியே நீங்கள் வாங்கிக்கலாம். காப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் Impon. இப்போ இந்த காமிச்சிருக்க மோதிரம் பாருங்கள், பிளெயின் மோதிரம். இந்த பிளெயின் மோதிரம் பார்த்தீங்கன்னாலும் பியூர் Impon. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் மோதிரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பத்து மோதிரம் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த பத்து மோதிரத்தோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இது வந்து ஒரு காம்போ ஆஃபராகவே கொடுக்குறோம். நம்ம Impon பொருள் எப்படி இருக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் நம்ம இந்த மாதிரி காம்போ கொடுத்துருக்குறோம். பத்து மோதிரம் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காப்பும் ஒரு வெட்டிங் ரிங்கோடு கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள் வளையல். இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டுலேருந்தே நம்மக்கிட்ட சைஸ் அவைலபிள் இருக்குது. ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு அஞ்சு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃபர் கொடுத்துருக்குறோம். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த காப்பு அதை வந்து காமிக்க மறந்துட்டோம். அதை வந்து நீங்கள் ஒரு பார்வை பார்த்துருங்க. இந்த காப்பில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட மிச்சம் இருக்குது. ஏன்னா தைப்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா காப்புமே போயிடுச்சு. இப்போதைக்கு இந்த ரெண்டு காப்பு மட்டும்தான் இருக்குது. இந்த வேல் வச்ச காப்பு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் வாங்க நம்ம இன்றைக்கி காம்போ ஆஃபரில் மூணாவது ஆஃபர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அப்புறம் அந்த வளையல் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்து அப்படின்னு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஃப்ளவர் வளையலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஜோடி நீங்கள் வந்து என்ன சைஸ் சொல்லி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் ரெண்டு ஜோடி நீங்கள் வாங்கும்போது இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். இந்த செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சதுர செயின். இந்த பாக்ஸ் செயின் தான் வந்து நம்ம நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம கஸ்டமருக்காக நம்ம வந்து இந்த செயினை வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம்.
இந்த ரெண்டு ஜோடி வளையல் நீங்கள் வாங்கும்போது இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். ஒரு ஜோடி வளையல் பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கும் கொடுத்துருந்தோம். நீங்கள் ரெண்டு ஜோடி வாங்கும்போது நானூறுரூவா தான். அது போக நம்ம வந்து செயினும் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். சரிங்களா? பியூர் Impon வளையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மூணு ஆஃபர் வந்து நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ஒரு சூப்பர் ஆஃபர் இந்த மூணு ஆஃபருமே. அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் எல்லாமே வந்து நம்ம Impon பொருட்கள் அந்த மாதிரி காமிச்சிருக்கிறோம். இதில் உங்களுக்கு என்ன பொருள் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் கருங்காலி கட்டி வேணும், மாலை கட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்து முதலே நீங்கள் ஆர்டர் கொடுத்துடணும். ஒரு வாரம் சென்றதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அதை கட்டி ரெடி பண்ணியே கொடுப்போம். சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் ஏதாவது பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாம கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.
வணக்கம்.